பெருமையில் முருகப்பெருமானை வணங்குவங்களை காலன் கூட அவரோட அனுமதி இல்லாமல் நெருங்க முடியாது. யாரெல்லாம் முருகப்பெருமானை வந்து ஆழமாக வணங்குறாங்களோ அவங்களுக்கு மரணம் வருவதாக கூட முருகன் அருள் இருந்தால்தான் வரும். அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானோட அருள் வந்து நமக்கு உதவி செய்யும். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு கடவுள் தான் கலியுக தெய்வமான கந்தன். இந்த முருகப்பெருமான் முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் படை வீடாகிய பழனிமலைக்கு தான் வர்றார். அதாவது மாம்பழத்துக்கு கோவப்பட்டுக்கிட்டு வரதா சொல்லக்கூடிய அந்த பழனிமலை. அந்த பழனிமலைங்கிறது நம்மளுடைய மணிப்பூரக சக்கரத்தோட சம்மந்தப்பட்டது. அந்த மணிப்பூர் சக்கரம் அப்படிங்கிறது தொப்புள் சம்மந்தப்பட்டது. அப்போ தொப்புள் கொடியோட கனெக்ஷன் அப்படிங்கிறத உங்களுக்கு பழனிமலை அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். ஸோ கந்தசஷ்டி நிறைவு விழாவில் நீங்கள் வந்து முருகனை வணங்கிட்டு சூசமெல்லாம் பார்த்து வந்திருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கும். அதன் மூலமாக உங்களை காப்பாற்றிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதுக்கப்புறம் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்கிறோம். ஸோ அடுத்த வருடம் வந்து மறுபடியும் விரதம் வந்து இருக்கும்போது இப்போ எதெல்லாம் தவறாக இருந்துச்சோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கட்டும். அப்போது மணிப்பூர் சக்கரத்தோட சம்மந்தப்பட்ட அந்த பழனி மலை அப்படின்னு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு அப்படியே அடுத்ததாக வந்து அந்த மணிப்பூரத்திலிருந்து நம்முடைய அன்பு பெருகி உறவுகளை நீடிக்க வச்சு பலவிதமான யோசனை கொடுத்து திறம்பட நம்மளுடைய சிந்தனைகளை தெளிவுபடுத்தி பலர் மீது இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு அப்படியே சுவாமி மலை போதும். அதுதான் வந்து அனகதா சக்கரம். இந்த அனகதா சக்கரம் அப்படிங்கிறது சுவாமி மலையோடு சம்மந்தப்பட்டது. அங்குதான் தந்தைக்கு உபதேசம் கொடுத்த முருகனுடைய அருள். அப்போ நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணுமோ அங்கே உங்களுடைய அனகதா சக்கரம் வந்து தெளிவாக இருந்ததுன்னா உங்களால் வந்து கொடுக்க முடியும். உபதேசங்கிறது என்ன? நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியை ஒருத்தர் கேட்டு அதை புரிந்து கொண்டு தெளிவடைகிறது தான் உபதேசம். அப்போது தெளிவாக அடையக்கூடிய விஷயம் உங்களுடைய ஒருத்தர் சொல்ல நாம் காதுகளால் கேட்கக்கூடியது, அவர் கொடுக்கக்கூடிய விளக்கத்தை கேட்கறது. அந்த விளக்கம் வந்து நம்மளுக்கு என்னவாக இருக்கணும், வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கணும். அதுக்கு பேர் உபதேசம். அப்போ அந்த உபதேசங்கிறது எங்கே வந்து கொடுப்பாங்க? ரகசியமான விஷயங்களை சொல்கிறதுக்கு உபதேசம்பாங்க. மிக மிக ரகசியமான விஷயம், தெய்வ ரகசியம் எல்லாமே. அப்போ அந்த தன்மை வரணும் அப்படின்னா உங்கள் இதயம் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அப்படி கொடுக்க முடியுமே ஒழிய இதயத்துக்குள்ள ஏதோ ஒரு பதட்டமோ நெருக்கமோ கொடுக்க முடியாது. அந்த உபதேசத்தன்மையும் வராது. அப்போது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனகதா சக்கரத்தோட சம்மந்தப்பட்டது. அப்போ முருகன் ஃபஸ்ட்டு பழனிமலைக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனகதா சக்கரமாகிய சுவாமி மலைக்கு இப்படி வந்து பயணம் பண்ணுறதா வந்து ஒரு தொடர்பு வந்துருக்கு. இதில் இன்னும் ஆழமாக போய் பார்த்தோம் அப்படின்னா எடுத்த உடனே சுவாமி மலைக்கு போனதாக கூட கணக்கு வரும். காரணம் என்ன, சினிமா படத்துலலாம் பார்க்கும்போது என்ன வருது, முருகப்பெருமான் வந்து குழந்தையா இருக்கும் போதேவும் தந்தைக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாரு. அப்போ சுவாமி மலை தான் ஃபஸ்ட்டு வருது. அதுக்கப்புறமா என்ன வருது உங்களுக்கு, அதுக்கப்புறம் கோவிச்சுக்கிட்டு பழனிமலைக்கு போனதாக ரெண்டாவது வரும். அதுக்கப்புறம் மூன்றாவது வந்து திருச்செந்தூர், அங்கே வந்து போர் பண்ண போகிறார். சக்திகிட்ட வேல் வாங்கிட்டு போர் செய்ய போகிறாரு. அங்கு ஒரு திருவருள் நடந்ததுனால தான் அந்த திருச்செந்தூரை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிகப்பான ரத்தங்களை திருச்சி அந்த இடத்துல வந்து சூரபத்மனை வதம் பண்ணக்கூடியதுனா திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் வந்து பெற்று அங்கே வந்து நிலைச்சி நிற்கிது. சரிங்களா? அப்போ மூணாவது அங்கே முடிஞ்ச உடனேவும் நான்காவதாக என்ன திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, யாரை திருமணம் பண்ணுறாங்க, தெய்வானையை திருமணம் கூடிய நிகழ்வு நடக்கிறதா ஒரு இடம் அமைப்பு. அப்போ நான்காவதாக உங்களுக்கு சுவாதிஷ்டானத்துக்கு அப்புறம் மூலாதாரம், அதுக்கடுத்து திருத்தணி முருகன், இங்கே தொண்டை சக்கரம் விசுக்தி, அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை. சரிங்களா? அப்போது இந்த திருத்தணியில் வந்து அன்பு பாசம் அது மட்டும்தான், அங்கே சண்டைகள்லாம் கிடையவே கிடையாது. சண்டைக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே ஒன்று வந்து அப்பா கூட மகனுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன வாக்குவாத சண்டை அநாகத சக்கரத்தில் முடிஞ்சிருச்சு, அது சுவாமிமலை. ரெண்டாவது குடும்பத்துக்கூட சண்டை பழனிமலையில் முடிஞ்சிருச்சு, குடும்ப சண்டை பழனிமலையில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எதிரிகளை அழிக்கிறது சுவாதிஸ்தானத்தில் முடிஞ்சிருச்சு. சுவாதிஸ்தான சக்கரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து இன்பம் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து சொத்து சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அதான் சுவாதிஸ்தானத்தோட முக்கியமான பங்கு. அதிகமான இன்பம், அதுக்கப்புறம் சொத்து, சுகம், காரு, வண்டி, பங்களா, இதெல்லாமே சுவாதிஸ்தானம் சம்மந்தப்பட்டது. பண வரவு, தனவரவு எல்லாம். அப்போ அதுக்கு தானே சண்டை வரும். அந்த சண்டை வந்து எங்கே முடியுது? சுவாதிஸ்தான சக்கரத்தில் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் பண்ணதில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சிருச்சா, அது முடிஞ்ச உடனே என்னது பரிசு. அப்போது திருப்பரங்குன்றத்தில் திருமணம் ஆகுது. திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஞானத்துக்கான வழி, அந்த ஞானத்துக்கானது தான் வள்ளிங்கிறது. அந்த வள்ளியை வந்து திருமணம் பண்ணி திருத்தணி, அங்கே நிம்மதி மட்டும்தான். அப்போ திருத்தணியில் அதுக்கப்புறமா இருக்கிறது பழமுதிர் சொல்ல ஆனந்தமான நிறைவான சக்தி வாய்ந்த இடம். இப்படி முருகனுடைய பெருமையில் நீங்கள் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய 6 ஆதார சக்கரத்துடைய இயக்கத்திலேயே முருகனுடைய பெருமை வந்து இணைஞ்சிருக்கும். அப்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அடுத்த முறை நீங்கள் ஒரு முறை விரதம் இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு சக்கரத்து மேலேயும் கவனிச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சக்கரத்து மேலேயும் கவனம் வச்சு நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். அப்படியே அடுத்தடுத்த நாள் அந்த சக்கரம் வந்து ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி உங்களுக்கு வரும்போது என்ன ஆகும், அற்புதமான விஷயம் வந்து உங்கள் உடம்புக்குள்ளே நடக்க தொடங்கும். நீங்கள் இந்த முறையில் கூட வச்சுக்கலாம். எப்படி அனகதா சக்கரத்தை ஃபஸ்ட்டு வச்சு, அதுக்கப்புறம் மணிப்பூர் சக்கரத்தை வச்சு, அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூரை வச்சு, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தை நினச்சி, அதாவது அனகதா சக்கரம், மணிப்பூர சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மூலாதார சக்கரம், இது நாளையும் வரிசையாக நினச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே விசுத்தி சக்கரம், அப்புறம் ஆக்னேய சக்கரம் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்னும் அற்புதமாக வந்துருக்கும். ஏன்னா மேலே இருக்கிற மூணுக்கும் கீழே இருக்கிற மூணுக்கும் நடுவில் இருக்கிறது தான் அனகதா. அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறீங்க. தந்தைக்கு உபதேசம் கொடுக்க பெருமதிப்பான இடம். அதுக்கப்புறமா வந்து பழனிமலைக்கு போகிறோம், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போகிறோம், அப்புறம் திருப்பரங்குன்றம் போகிறோம், அதுக்கப்புறம் திருத்தணி போகிறோம், அப்புறம் பழமுதிர்ச்சோலை போய் முடிக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி விரதம் இருந்து பார்க்குறப்ப எப்படி இருக்கும், மிக சிறப்பான ஒரு வழிபாடு தன்மை நமக்குள்ளேயே நடக்கிறத நம்ம வந்து உணர முடியும். அப்போ இந்த கந்தசஷ்டி நிறைவு விழாவில் நீங்கள் இப்படி தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் செய்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து முழுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு உபயோகமாக இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ள அந்த சக்கரத்துடைய சுழற்சி இயக்கம் வர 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 என்னாகும், ஆனந்தம் பெருகி கொண்டே உங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க என்ன பண்ணுங்க, இது செஞ்சு பாருங்கள். சரிங்களா? அப்போது நீங்கள் இப்படி செய்யும்போது உங்களுக்கும் நடக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு பேராற்றலாக மாறும். உள்ளேயே வந்து முருகன் குருவாக அமர்ந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்படும். அப்படி கிடைச்சது அப்படின்னா அதுவே மிகப்பெரிய வரமான இந்த விழாவில், விரத விழாவில் வந்து நீங்கள் அடைஞ்ச வரம் அது உங்களுக்கு கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். சரிங்களா? மீண்டும் நம்ம ஒரு பதிவில் சந்திப்போம். எல்லோரும் சந்தோஷமாக குரு நினைத்து கொண்டு எல்லோரும் ஆனந்தமாக இருங்க. அதே மாதிரி இந்த சக்கரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து நினச்சி வணங்கும் போது உங்களுக்கு மதம், இனம் இதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா உங்கள் உடம்புல சக்கரத்தை நீங்கள் நினைக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் முருகன் நினைக்காட்டும் பரவாயில்ல, உங்கள் சக்கரத்தை மட்டும் நினச்சி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து விரதத்தை வந்து இருந்துக்கலாம். இது இந்த மாதத்தில் இருக்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் நமக்கு கிரகிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்கள் வந்து இந்த மாதத்தை அந்த மாதிரி விரதத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போது இந்த உலகத்துக்கு அத்தனை மனிதர்களாக பிறந்த எல்லாருமே இந்த முருகத்தன் நேராக இருந்து செயல்படக்கூடிய இதுக்கு ஜீவராசியில் வந்து பார்த்திங்கன்னா மனிதன் தான் ஜீவராசியாக இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கிறதுக்காக இந்த விரதம் வந்து பயன்படும். அது நம்மளுடைய 6 ஆதார சக்கரங்களோட தொடர்பு கொண்டு பயணப்பட்டு 7வது சக்கரம் கூடிய இங்கே சகசிராரத்துக்கு கனெக்ஷன் ஆகி இந்த அண்டவெளியில் இருக்கிற எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி நாம் நலமாக வாழ்வதற்கு உபயோகப்படும். அப்போது இங்கே மதம் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, இனம் தேவையில்லை, நீங்கள் சாமி கும்பிட தேவையில்லை, உங்களுக்கு எந்த இதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு மனிதராக முருகன் நேராக கூடியவராக இருந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கரத்தை நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ண நினச்சி நீங்கள் வந்து விரதம் இருக்க நினச்சே இருக்கலாம். சரிங்களா? இங்கே முருகன் அப்படிங்கிறவர் வந்து இதற்கு வந்து நம்ம வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக சொல்லிக்கிறாங்க. இதுக்கு யாருமே எந்த இனமும் கிடையாது. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு இனம் மீது மதம் மீது பற்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கள் முருகன் நினைக்காம உங்களே நினச்சிக்கலாம். ஏன்னா முருகன் என்று உங்களுக்குள்ள இருக்கிறது தான். உங்களுக்குள்ள எதுவெல்லாம் அழகாக இருக்கிறதோ அது முருகன் தான். அது மாற்றுக்கிறதே சொல்ல முடியாது. உங்களுக்குள்ள 6 ஆதார சக்கரம் இருந்ததுன்னா அந்த ஆதார சக்கரங்கிறது முருகன் தான். சரிங்களா? முருகன் சொல்றது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 6 ஆதார சக்கரம்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஓகேவா? அப்போ உள்ளேருந்து உங்களுக்கு என்ன பண்ண சக்தி வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நாளைக்கு திருக்கல்யாணம், யாரெல்லாம் போய் பார்க்க முடியுமா பாருங்கள். திருக்கல்யாணம் அப்படிங்கிறது என்னென்னா பெருமைக்குரிய கல்யாணம். திரு அப்படின்னா பெருமையானது. அப்போது பெருமைக்குரிய பெரிய மனிதர்களுக்கான ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது. அப்போது எப்போது நீங்கள் விரதம்லாம் இருந்து உங்கள் சக்தி நிலைப்பாடு அதிகமாகிடுச்சோ உங்களுக்குள்ளேயே அது வந்து நடக்க தொடங்கும். ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஆன தொடர்புன்னு வச்சுக்கலாம். உங்கள் உடலுக்கும் உங்கள் உயிருக்கும் ஆன தொடர்புன்னு வச்சுக்கலாம். உங்கள் உயிருக்கும் உங்களுடைய ஆத்மாவுக்கான தொடர்புன்னு வச்சுக்கலாம். உங்கள் உடல், உங்கள் உயிர், உங்கள் ஆத்மா, இந்த மூணுக்கான திருமண வைபவமாக வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்த 6 ஆதார சக்கரத்தை வணங்கும் போது உங்களுக்குள்ளேயே அந்த திருமண வைபவத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆனந்தமாக வந்து நடத்தி பார்க்கலாம். பார்க்கும்போது அந்த அற்புத சக்தியினோட ஓட்டம் உங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒளி பிறக்க தொடங்கும்.
ஆன்மீக பாதையில் செல்லும் போது கிடைக்கின்ற இன்பத்தை ஒருவன் உணர்ந்து விட்டால் எங்காவது ஒரு சமயம் இறைவனை பற்றி நினைத்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆனந்தமாகவும், சில நேரத்தில் வந்து தவிப்போடையும், சில நேரத்தில் கண்ணில் வந்து தண்ணீர் வரும். அந்த மாதிரி இதயம் கசிந்து கண்ணீர் வந்தாலே, நல்ல தண்ணீர் வந்தாலே அந்த கண்ணீருக்கு பெருமதிப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா அன்பினுடைய முழுமையான வெளிப்பாடு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். குருவே நம தந்தையே நம.